அம்மா பூர்ணிமா பாக்யராஜ் அவர்களுக்கு எங்கள் அன்பு நினைவூட்டல்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் யாருக்கும் கொடுக்கணும்னு நினைச்சேன் பரிசு. இங்கே வந்ததுக்கு எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுலேயே தெரியும் பார்த்திபன் எல்லாமே வித்தியாசமா செய்வார் அப்படின்னு. இந்த படத்துக்கு எவ்வளவு நியூ டேலண்ட்ஸை கூப்பிட்டு வந்திருக்கார் பார்த்திபன். அவங்க எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த டீசரும் இந்த பாட்டும் இந்த ட்ரெய்லரும் பார்க்கும்போதே கூடிய சீக்கிரம் இந்த படத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு படமும் முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்தது இவர் என்னதான் புதுசா யோசிப்பார் அப்படின்னு நம்ம எல்லாரையும் யோசிக்க வைப்பார் அவரு. ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் ஒண்ணு வந்து சிங்கிள் ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுக்கிறாரு, அப்புறம் ஒண்ணு வந்து சிங்கிள் ஷாட் நான் லீனியர் ஃபிலிம்னு அவரே ஒண்ணு எடுக்கிறாரு. ஸோ வித்தியாசமா அடுத்தது என்னதான் அவரால் செய்ய முடியும்னு பார்த்தா எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி 13 டேலண்ட்ஸை எடுத்துட்டு வந்து அவர் ஒரு படத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இதுல என்ன வித்தியாசமா பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ரொம்ப I think ரொம்ப சர்ப்ரைஸ் ஆக போறோம். ரொம்ப ஆச்சரியமா எல்லாருமே இந்த படத்தை பார்க்க போறோம். என்னோட வாழ்த்துக்கள். இவ்வளோ நியூ டேலண்ட்ஸ் வந்து நீங்க நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படம், அந்த பாட்டு கேட்டோம்ல, ஸ்ரேயா கோஷால் எல்லாருக்குமே பிடிச்ச ஆர்டிஸ்ட். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்க பாட்டை. அது கேட்கும்போது சீக்கிரமா எனக்கு இந்த படத்துல வந்து இந்த எந்த இடத்துல இந்த பாட்டு வரப்போறது, எந்த சுச்சுவேஷன் இது வரப்போறதுன்னு கேட்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அண்ட் பார்த்திபன், உங்களுக்கு once again wish you all the best. எங்க ஃபேமிலிலேருந்து வந்த ஆளுன்னு பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. So I'm really proud of what you have achieved today and wish you all the best. எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட வாழ்த்துக்கள்.